Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம முப்பது ஒன்று இருபத்தி நான்கு ஜனவரி மாத தேய்பிறை பஞ்சமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாராகி உங்கள் கடன், கஷ்டம், துன்பத்தை போக்கி உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பாய் இருக்க இந்த மூன்று பரிகாரங்கள் செய்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தேய்பிறை பஞ்சமி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. அது ரொம்பவே விசேஷம். செவ்வாய்க்கிழமை நம்ம கடன் பிரச்சனை தீருவதற்கு ஒரு அற்புதமான நாள். அன்று இந்த பஞ்சமி வருவதனால நீங்கள் வந்து இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனையும் தீரும். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அந்த நெகட்டிவ் அனைத்தையுமே வாராகி அன்னை நீக்கி உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாகவே இருப்பாள். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி வழிபாட்டில் நம்ம பார்க்க போகின்றது அந்த மூன்று முத்தான பரிகாரங்கள். இந்த மூன்று பரிகாரங்களில் எதையாவது ஒன்றை நீங்கள் செய்யலாம் அல்லது மூன்றையுமே நீங்கள் வந்து செய்யலாம். மூன்றுமே தனித்தன்மை வாய்ந்தது. ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது. அதனால் அந்த மூன்று பரிகாரங்களையும் நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் வாராகி அன்னை போக்கி விடுவாள். இந்த மூன்று பரிகாரங்களும் மிக மிக எளிமையாக நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான். முதல்ல இந்த தேய்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படின்னு பார்த்துடலாம். ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு நாற்பத்தி ஒன்பதுக்கு ஆரம்பித்து மறுநாள் முப்பத்தி ஒன்று புதன்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி ஆறு வரைக்கும் இந்த பஞ்சமி திதி வந்து இருக்கின்றது. நீங்கள் இந்த பரிகாரங்களை அந்த செவ்வாய்க்கிழமை மாலை பூஜை செய்வீங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் வந்து செய்யணும். அந்த இரவு நேரத்தில் செய்வது இன்னுமே சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை பரிகாரம். இது நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பிரியாணி இலையில் உங்களுக்கு தேவைப்படும் அந்த ஒரு தொகையை, அவசரமாக தேவைப்படும் தொகையை எழுதி வாராகியிடம் நீங்கள் வைத்து கேட்கும் பொழுது நிச்சயமாக வெகு விரைவில் அந்த தொகை உங்களது கைக்கு கிடைக்கும்படி வாராகி அன்னை ஒரு வழியை வந்து காண்பிப்பாள். இந்த மாதிரி பிரியாணி இலையை எடுத்துக்கிறங்க. அது கிழிந்தாலும் பரவாயில்ல, கிழியாத பிரியாணி இலை கிடைப்பது இப்போ ரொம்ப அரிதாயிருச்சு. அதனால் இந்த மாதிரி ஒரு இலையை எடுத்து வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்னு எழுதிட்டு எவ்வளோ காசு வேண்டுமோ அதை எழுதி ஏதாவது ஒரு லக்கி நம்பர், அதிர்ஷ்ட எண் அதை வந்து எழுதிக்குங்க. அல்லது ஏஞ்சல் நம்பர்ஸை கூட எழுதி கொள்ளலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமை வெற்றிலையில் இந்த மாதிரி கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதி வைக்க ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை எண்டு காலில் கொடுக்குறேன், அதையும் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிரியாணி இலையில் நீங்கள் எழுதி அந்த பிரியாணி இலையை வந்து வாராகியின் பாதத்தில் நீங்கள் வந்து வச்சிடணும். அதை வந்து மனமுருகி வாராகி அன்னையிடம் கேட்கணும். அது வந்து குழந்தைக்கு ஃபீஸ் கட்டவோ அல்லது அவசர மருத்துவ செலவுக்கோ எதுக்கோ உடனடியாக இந்த காசு எனக்கு இருந்தால் நான் வந்து இந்த பிரச்சனையை சமாளிச்சிடலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த காசை அதிக அளவில் ஆசை பேராசையோடு நம்ம வந்து கேட்கக்கூடாது. இப்போதைக்கு தேவையானதை நீங்கள் ஒவ்வொரு பஞ்சமிக்குமே தேய்பிறை பஞ்சமிக்கு இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த பணத்தை கண்டிப்பாக வாராகி அன்னை கொடுத்துடுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றியும் நம் வீட்டிலும் நமக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த தீய சக்தியையும் அந்த நெகட்டிவையும் அந்த ஏவல் பில்லி சூனியம் அந்த மாதிரி தீய சக்திகளையும் நம் வீட்டிலிருந்து அகற்றுவதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரத்தையும் நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் செய்யும் பொழுது அந்த மாதிரி எந்த விதமான தீய சக்திகளும் உங்கள் வீட்டை கூட நெருங்க முடியாது. வாராகி அன்னையின் ஒரு பாதுகாப்பு கவசத்திற்குள் உங்கள் வீடு வந்து வந்துவிடும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடி கல்லுப்பு இருந்தால் போதும். வாராகி பூஜை செய்யும் பொழுது அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து உள்ளங்கையில் வைத்து அதை வந்து நீங்கள் மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் வாராகியிடம். அம்மா வாராகி தாயே, என் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் அனைத்தும், என்னுள் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அனைத்தும் எங்களை விட்டு போய்விட வேண்டும். அதை வந்து நீங்கள் நீக்கிவிட வேண்டும். அந்த தீய சக்தியாலும் அந்த நெகட்டிவாலும் எங்களுக்கும் எனது குடும்பத்திற்கும் எந்தவித பாதிப்பும் வந்து வந்துவிடக்கூடாது. தீய சக்திகள் எப்பொழுதும் என் வீட்டை நெருங்கவே கூடாது அப்படின்னு வேண்டி அந்த கல்லுப்பை ஒரு கண்ணாடி டம்ளரில் நீங்கள் வந்து போட்டு அதில் சுத்தமான தண்ணீர் ஒரு முக்கால் பாகத்திற்கு ஊற்றி வைத்து விடுங்கள். வாராகி முன்பு வாராகி போ ஃபோட்டோ இல்லை அப்படின்னா ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு வாராகியாக பாவித்து நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். அந்த பூஜை அறையிலேயே ஒரு அரை மணி நேரம், அந்த அரை மணி நேரமோ அல்லது நீங்கள் சாப்பிட்டு தூங்கும் வரைக்கும் அது வந்து இருக்கலாம். நீங்கள் சாப்பிட்டு தூங்குவதற்கு முன்பாக அதை எடுத்து நீங்கள் தூங்குகின்ற இடத்தில் அதை வந்து ஒரு மூலையில் வச்சுருங்க. யார் காலும் தட்டி விடாதவாறு வச்சுட்டு அதிகாலையில் நீங்கள் எழுந்து அந்த கண்ணாடி டம்ளரை எடுத்து முதல் வேலையாக உங்கள் வீட்டிற்கு முன்வாசல் வழியாக வந்து அந்த ஓரத்தில் மண்ணில் வந்து ஊற்றிவிட வேண்டும். வெளியில் இந்த மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம போயிடலாம். இப்படி செய்வதன் மூலம் அந்த ஒரு கிளாஸ் தண்ணீர், உப்பு தண்ணீரில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தையுமே வாராகி அன்னை போக்கி விடுவாள். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம். உங்களுக்கு உடனே ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ பரிகாரம். இதுவும் வந்து வாராகி அன்னை உங்கள் இல்லத்திலேயே தங்கி உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராமல் ஆபத்தும் வராமல் தடுக்க தடுப்பதற்கு இந்த எலுமிச்சம்பழ பரிகாரம். ஒரு நல்ல எலுமிச்சம்பழத்தை வந்து அதுக்கு வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த கரும் புள்ளிகளும் இல்லாமல் நல்ல ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து அதையும் வாராகி முன்பு நீங்கள் உங்கள் உள்ளங்கையில் வைத்து முதல்ல நல்லா வேண்டிக் கொள்ளுங்கள். நம்ம முதல்ல சொன்ன மாதிரியே இதை வந்து நீங்கள் நிலைவாசலில் கட்ட போகிறீங்க. நிலைவாசலில் வாராகி அன்னை உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாய் அமர்ந்து உங்களிடம் எந்த விதமான தீய சக்திகளும் எந்த விதமான அந்த போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி உள்ளவர்கள் உங்களிடம் நெருங்காத வாரம் உங்களை வந்து பாதுகாப்பாள். அதற்காகத்தான் நம்ம வந்து இதை வந்து செய்ய போகிறோம். அதனால் உங்கள் உள்ளங்கையில் வைத்து நன்றாக வேண்டி கொண்டு நீங்கள் இந்த மஞ்சள் நிற காட்டன் துணியில் இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து முடிந்து அதை அம்மன் பாதத்தில் கொஞ்சம் நேரம் வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா இதை வந்து அதை அப்படியே நிலைவாசலில் கட்டிருங்க. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இதை எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தை மாற்றி விட்டு புதிதாக இதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை வைத்து நீங்கள் செய்து வர வர உங்கள் வீட்டில் எந்த விதமான அந்த காரிய தடைகள், தீய சக்திகளின் நடமாட்டங்கள் எல்லாமே வந்து படிப்படியாக குறைவதை, ஒரு அமானுஷ்யம் இருப்பது குறைவு குறைவது உங்கள் கண்கூடாகவே தெரியும். அது மட்டுமல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், அது வந்து இப்போ வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த வாராகி அன்னையின் பாதுகாப்பில் வந்து கண்டிப்பாக வந்துடுவீங்க. இந்த வாராகி அம்மனின் பாதத்தில் வைத்த எலுமிச்சம்பழம் உங்கள் நிலைவாசலில் இருக்கும் பொழுது நீங்கள் எதை பற்றியுமே கவலை கொள்ள தேவையில்லை. உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தோ தீய ஒரு விஷயமோ வந்து கண்டிப்பாக நடைபெறாது. நின்று போன சுப காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த மூன்று பரிகாரங்களையும் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் நீங்கள் செய்து கொண்டே வாருங்கள். உங்கள் வாழ்வில் வாராகி அன்னை பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்டிப்பாக நிகழ்த்தி காட்டுவாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.